பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக நல்ல ஒரு ஜெல் போல் இருக்குது பாருங்கள். மெத்துன்னு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வீட்டில் தேங்காய் இருந்தாலே போதும். அந்த தேங்காய் பால் வச்சு நல்ல ஒரு டேஸ்டான நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இப்போ மிக்சி ஜார் வச்சுக்கலாமா? இந்த மிக்சி ஜாரில் நான் வந்து மூணு கப்பு தேங்காய் திருகி வச்சுருக்கேன். மூணு கப்பு தேங்காய் திருகணுன்னா நீங்கள் ரெண்டு தேங்காய் எடுத்து உடச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். கூடவே ரெண்டு ஏலக்காய், கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். மூணு கப்பு தேங்காய் திருகல்னா அதுக்கு வந்து ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கம்மா, ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்து இப்போ நல்லா இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு வடிகட்டியோ இல்லைனா வந்து துணி இருந்தால் கூட எடுத்துக்கலாம். காட்டன் துணியாக இருந்தால் வச்சு நீங்கள் நல்லா வடிகட்டிக்கலாம். இல்லைனா வடிகட்டி இருந்தால் கூட இதை போல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காதீங்க, ரொம்ப திக்காக இருக்கணும் பால். இதை வந்து தேங்காய் திப்பி வர அளவுக்கு நல்லா வடிகட்டிடுங்க. ஒரே டைம் ஃபஸ்ட்டு பால் மட்டும்தான், அடுத்தடுத்த பால்லாம் வேண்டாம். அடுத்தடுத்த பால்லாம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு தண்ணி ஆகிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும். பால் போலே இருக்குது பாருங்கள், நல்லா திக்காக. இப்போ இந்த பால்லேருந்து ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வெளியில் எடுத்து வச்சுடுங்க. இப்போ ஒரு அகலமான பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் இந்த தேங்காய் பால் நம்ம சேர்த்துடலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு அடுப்பு தீ வந்து ரொம்ப குறைச்சி வச்சுடுங்க. கைவிடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. ஏன்னா கேப்பு விட்டிங்கன்னா தேங்காய் பாலுன்றதுனால திரிஞ்சிடும். அதனால் கைவிடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷத்துக்கு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் நல்லா திக்காக வரும். இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு இந்த தேங்காய் பாலில் சேர்த்து இப்போ வந்து நல்லா கிளறிக்கலாம். ஏன்னா கெட்டி கெட்டியாக இல்லாமல் நல்லா வந்து நைஸாக கிளறிடுங்க. தேங்காய் பால் நல்லா ஓரளவுக்கு திக்காக வந்ததும் இந்த டைமில் நம்ம கார்ன்ஃப்ளவர் கலந்து வச்ச தேங்காய் பாலை இதில் சேர்த்து நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். அடுப்பு தீ வந்து ஃபுல்லாக குறைச்சிடுங்க. நல்லா திக்காக வரும், அது வரலும் கிளறிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லா கிளற கிளற இட்லி மாவு பதத்துக்கு நல்லா கெட்டியாக வந்துடும். இந்த டைமில் நம்ம வந்து மூணு கப்பு தேங்காய் திருகல்னா அதுக்கு வந்து ஒரு கப்பு சர்க்கரை சேர்க்க போகிறோம். இப்போ சர்க்கரை சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கலாம். நம்ம சேர்த்துருக்க ஒரு கப்பு சர்க்கரையே கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து இனிப்பு கொஞ்சம் கூடுதலாக சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கூடுதலாக சேர்த்துக்கலாம். பாருங்கம்மா, சர்க்கரை சேர்த்து நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், கரெக்டாக இருக்கு பாருங்கள். இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் நம்ம இதை சேர்த்துடலாம். எந்த பவுலாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எடுத்து கரெக்டாக வந்து ஒரு பவுலில் சேர்த்துருங்க. இப்போ பவுலில் ஃபுல்லாக சேர்த்துட்டு நல்லா ஒரே அளவாக நல்லா இப்படி தட்டி தட்டி விடுங்க. இதை போல் நல்லா தட்டி ஒரே அளவாக விட்டுட்டு சூடு நல்லா ஆறினதுக்கு அப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. பாருங்கம்மா, நான் வந்து அஞ்சு மணி நேரம் விட்டுருக்கேன். கரெக்டாக இருக்குது பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு பிளேட் வச்சு சாய்ச்சிட்டு எடுக்கும் போது ரொம்ப ஈஸியாக வந்துடும். அவ்வளோதாம்மா, தேங்காய் பால் வச்சு நல்ல ஒரு டேஸ்டான ரொம்பவே சூப்பரான Pudding ரெடி.